கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஆயுசு நாட்களையும் ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி அவர் இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அநேகர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அநேகர் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டிருக்கலாம், அநேகர் விசுவாசிக்கலாம், அநேகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிந்து கொண்டிருந்திருக்கலாம், நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், அவருக்கென்று அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய், அவர் அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்றும்படியாய், அவர் அவர் மேல் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நாளிலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். அநேகர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், அநேகர் ஞானஸ்தானம் பெற்றிருந்தாலும், அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி, அவருடைய நோக்கத்தை, அவர் நம்மேல் வைத்த நம்மை அழைக்கப்பட்ட அழைப்பை நிறைவேற்றும்படியாய், நம்மேல் வைத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர் மாத்திரமே. அவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், அழைக்கப்பட்டவங்க அநேகராக இருந்தாலும் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உன் மேலே வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உன் மேலே வைத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றும்படியாய் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே வெளிப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். அவர் நம்மளை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். பாடுகளின் மத்தியில, பிரச்சனைகளின் மத்தியில, போராட்டங்களின் மத்தியில தெரிந்து கொண்டவர். அவமானங்களின் மத்தியில எல்லாரும் நம்மளை வெறுத்த நேரத்திலும் கூட யாருமே இல்லையே, இனி நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்ச நேரத்தில் நம்மளை தேடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து, நம்மளை தெரிந்து கொண்டவர் இயேசு கிறிஸ்து, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் நம்மளை தெரிந்து கொண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளில் நம்மளை பார்த்து தான் அவர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர் என்று சொல்லி அவர் பனிரெண்டு சிஷ்யர்களை அவர் அழைச்சார். ஆனால் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய், அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் ஒரு சிலர் மாத்திரமே மறுதளிச்சாலும், பேதுருவை பார்க்குறோம், மறுதளிச்சாலும் அதுக்கப்புறமாய் மனம் திரும்பி அவருடைய அவர் மேல் வைத்த அந்த அழைக்கப்பட்ட அழைப்பை, தெரிந்து கொள்ளப்பட்ட தெரிந்தெடுப்பை அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பிரசங்கம் செய்யும் பொழுது, சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க.
அவர் ஜெபி அவர் ஜெபிக்கும் பொழுது, அவர் கை வைக்கும் பொழுது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டாங்க. பேதுருவும் யோவானும் நடந்து போகும் பேதுருவின் நிழலைப்பட்டு அநேகர் சுகம் பெற்றாங்க. பேதுருவும் யோவானும் சொல்றாங்க, எங்களிடத்துல ஒன்றும் இல்லை, ஆனால் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி முடவர்களை நடக்க வைத்தார்கள், அற்புதங்களை செய்தார்கள். அவர்களிடத்துல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிடத்துல நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் இருக்கும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மீது இருக்கும் பொழுது அவர்களை கொண்டு தேவன் வைத்திருக்கிற நோக்கத்தையும் தரிசனத்தையும் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். வேதத்தில் பார்க்குறோம், யோனாவை பார்க்குறோம். யோனாவை பார்த்து சொல்கிறாரு, நீ நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டிருக்கிறது என்று சொல்லி யோனாவை சொல்கிறாரு. நீ நினிவேக்கு போ, அங்கே அந்த பாவம் செய்கிற அந்த ஜனங்கள், அந்த அக்கிரமமான காரியங்களை செய்கிற அந்த ஜனங்கள் மனம் திரும்பும்படியாய் நீ போய் பிரசங்கம் பண்ணு, அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லு, அந்த ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அவங்கள பா அவங்களுக்கு போயிட்டு நீ பிரசங்கம் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஆனால் யோனாவோ பயந்து போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை கேட்காதபடிக்கு அவர் தர்ஷீசுக்கு போகிற அந்த கப்பலில் ஏறி போய் அவர் பிரயாணம் பண்ணுறாரு. அங்கே பிரச்சனை வருது, போராட்டம் வருது, எல்லாம் வருது. மீன் வயிற்றுக்குள்ளே ஆண்டவர் அனுப்புகிறாரு. ஆனாலும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட யோனாவை எந்த இடத்துக்கு போக சொன்னாரோ, எந்த இடத்துக்கு யோனா போக மாட்டேன்னு சொன்னாரோ அதே இடத்துல மீன் அவரை போய் கரையில் கக்குச்சு. அதை யோனாவின் மேல் வைத்திருந்த அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட தெரிந்தெடுப்பு நிறைவேறினது. இந்த நாளில் உங்களை கொண்டு வைத்திருக்கிற